அதாவது Tamil Nadu ஐ பொறுத்தளவில் அதிமுக ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடந்துட்டுருக்கு, கட்சி இயங்கிக்கிட்டு இருக்குது. அதில் முப்பத்தி ஒரு வருஷம் Tamil Nadu டில் ஆண்ட ஒரு இயக்கம், இரநூறு வருஷமாக பழமை வாய்ந்த ஒரு கட்சி காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியே Tamil Nadu டில் முப்பத்தி ஒரு ஆண்டு காலமெல்லாம் ஆளலை. ஆகையினால அம்மையார் மறைவுக்கு பிறகு, ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு ஒரு முப்பது அமைச்சர்களில் இவர் ஒரு அமைச்சராக இருந்தவர். ஏழு புள்ளி ஐந்து என்கிற ஒரு தாரக மந்திரத்தை இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் நடைமுறைப்படுத்தலை, படுத்தவும் முடியலை. காரணம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு. ஆனால் Tamil Nadu டில் ஒரே ஒரு ஆளுமை மிக்க முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தினார் அப்படின்றது அதுவே ஒரு சாட்சியா சான்றாக இருக்கிறது. ஒரு கட்சி பல்வேறு ஒரு தலைவர்கள் இறந்ததற்கு பிறகு பல பிரச்சனைகளை சந்திக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சந்தித்து இன்றைக்கு ஒரே நிலைப்பாடோடு இன்றைக்கு அதிமுக இயங்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு Tamil Nadu டில் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பது ஒரு சாமானிய தொண்டர்களுடைய விருப்பமா இருக்குதுன்னு நான் பார்க்கிறேன்.